ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய் வந்து நம்ம ஹீரோயினை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாருங்க. நம்ம ஹீரோயினுக்கு சப்போர்ட்டாக யாருமே இல்லை. ஹீரோயினாலையும் பேசுகிறதுக்கு விஜய் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாரு. கூடிய சீக்கிரம் வந்து ராஜேஸ்வரிக்கான முடிவு கட்டணும் அப்படின்றது ப்ரோமோ பார்க்குறப்ப தோணுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜய்க்கு ஒரு தடவை நம்ம ஹீரோயின் மேலே கோவம் வந்துருச்சுன்னா அந்த ரியாக்ஷன் வேறு லெவலில் இருக்கும். அதே வந்து ஹீரோயினை தப்பாக பேசிட்டோன்னா அப்படி இறங்கி போயிடுவார். அதை நம்ம மன்னிச்சுட்டு ஏற்றுக்கணும். அந்த அளவுக்கு தான் விஜய் நடந்துக்குவார். இப்போ என்னன்னா, இது ஒரு சின்ன விஷயம், இதுக்கா இவ்வளோ ரியாக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது. ஸோ வந்து அவர் ரூமில் ஆல்பம் இருந்திருக்கு, அதை எடுத்து பார்த்துருக்காரு. பார்த்த மனுஷன் காண்டாயிட்டாரு. ஸோ ஃப்ரேம் பண்ணவங்க அழகாக வந்திருக்காங்க. என்ன விஜய் அது? அதுவாங்க்கா, இதுதான் வந்து எங்கள் கல்யாண ஆல்பம் அப்படின்னோன்னு. என்னடா சொல்கிற, பாருங்க இந்த ஆல்பத்தை இங்கே வச்சிருக்கா இவ அப்படின்றாங்க. நான் வைக்கவே இல்லைங்க, நீ வைக்காம யார் வச்சிருப்பா, அப்புறம் எப்படி இந்த ஆல்பம் வரும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நான் இந்த ஆல்பத்தை வைக்கவே இல்லை. டே இவ தாண்டா வச்சிருப்பா, உன்னை சர்ப்ரைஸ் பண்ணணும், நீ அப்போ தானே அவள் அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்துட்டு அவள் மேலே ரொமான்ஸ் உருவாகி நீ அவளை ரொமான்ஸ் பண்ணுவல்ல, அதுக்காக அதை கொஞ்சுவல்ல, அதுக்காக தாண்டா அவள் பண்ணியிருக்கான்னு சொல்லி இன்னும் ஏற்றி விட்டோன்னே விஜய் செம்ம காண்டாயிராரு. உன்னால் என்ன எனக்கு நிம்மதி இருக்குது, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து எனக்கு என் நிம்மதி சுத்தமாக போயேருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேசுகிறாரு. ஹீரோயினோட மனசு வந்து அவ்வளோ கஷ்டப்படுது, அவ்வளோ வார்த்தைகளை விஜய் விட்டுறாரு. அதுக்கப்புறம் இது என் கண்ணு முன்னாடி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தூக்கி வீசுறாரு. இதை தான்ப்பா எதிர்பார்த்தேன், நீ கொடுக்குற ஒவ்வொரு லீடும் எங்களுக்கு ரொம்ப பூஸ்டப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ராஜேஸ்வரியும் சரி ரஞ்சிதாவும் நடக்கிறாங்க. அவங்க போடுற ஸ்கெட்சுக்கு தகுந்தாப்புலேயே விஜயும் நடந்துக்கிறாரு. இங்கே பார்த்தா ஹீரோயின் சைடில் எந்த ரியாக்ஷனும் கிடையாது. இவங்க வந்து எப்படி விஜய் கிட்ட திட்டு வாங்கி வாங்கி பழகி போயிட்டாங்களோ அதே மாதிரி நமக்கும் தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ விஜய்னா ஹீரோயினாக பேச தான் செய்வார், இவர் திருந்த போகிறதில்ல அப்படின்ற நிலைக்கு நம்மளே மாற்றிட்டாங்க அப்படின்றதாங்க சொல்லணும். ஸோ இப்போ என்னன்னா, இதை எடுத்துகிட்டு போ அப்படின்னா, ராஜிமா இதை நான் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா கேட்குறாங்க. உள்ள அர்த்தத்தோட தான் பேசுகிறாங்கன்னு புரியுது. எடுத்துகிட்டு போய் கொளுத்தி போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் தம்பி நிம்மதி கெடுக்கிற எதுவும் தேவையில்ல, போய் கொளுத்து அப்படின்றாங்க. உடனே இதுக்காக தான் எதிர்பார்த்தேன் அப்படின்ட்டு இதையாச்சும் நம்மளால் கொளுத்த முடியுதுன்ட்டு ரஞ்சிதா பண்ணுறாங்க. ரஞ்சிதா இதை கொளுத்திட்டீங்கல்ல, உங்களுக்கு இருக்குது அப்படின்றது தான் தோணுது. ஸோ ரஞ்சிதாவும் நம்ம ஹீரோயினும் வெண்பா பாப்பும் சொல்ல சொல்ல கேட்காம வெளியே வாசலில் வச்சு அவங்க கண்ணு முன்னாடியே கொளுத்திடுறாங்க. நம்ம ஹீரோயின் ரொம்ப கதறி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஹீரோயின் கஷ்டப்படுறதுக்கு இதை செஞ்ச ரஞ்சிதாவுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வேறு லெவலில் கதற மாதிரி நம்ம ஹீரோயின் செய்ய தான் போகிறாங்க. ஸோ இப்பொழுதைக்கு பார்த்தோம்னா நீங்கள் இப்படியே இருந்தீங்கன்னா கடைசி முடிக்கு விஜய் இதே மாதிரி தான் நடந்துப்பார். என்னைக்கு அவர் விஜய் புரிஞ்சிக்க போகிறாருன்னு தெரில. அதுக்குள்ளே உங்கள் கேரக்டரே மாறி போயிடும் அப்படின்றது தான் தோணுது. எங்களுக்கே விஜய் உங்களை இப்படி தான் திட்டுவார், நீங்களும் விஜய் சேர வாய்ப்பு இல்லையோன்னு தோன்ற மாதிரி ஆயிரும். நீங்கள் அதிரடியாக இறங்கி உங்கள் ரெண்டு பேரையும் அடக்குனாதான் விஜய் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.